ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு சோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான சோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். கும்ப ராசிக்காரங்க இருக்கீங்களா, உங்களோட ராசிக்கு தான் ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கும்ப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது அடுத்த ஒரு புதிய அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. இந்த அத்தியாயம் ஆரம்பமாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன அடுத்த அத்தியாயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதம் மூன்று மாதம் முடிந்து நான்காவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆன நான்காவது தமிழ் மாதம் தான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்துங்கிறத இந்த வீடியோவை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான ஆடி மாத பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துக்குன்னு சில சிறப்பு குறிப்புகள் வந்து இருக்குது. அந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். முதல்ல கும்ப ராசிக்காரங்க அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்ததும் தாட்சாணியம் ஆரம்பமாகுது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாணிய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரவீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பன்னிரெண்டு நாட்களில் அம்மனுடைய ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆறு நமக்கு ஜீவன் ஆடி ஆவதால் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாகவே தமிழர் மரபாக இருக்கு.
அப்புறம் ஆடி மாதத்தில் சிவனின் சக்தி விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடத்தப்படுகிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்களிடையே தனி மரியாதை இருக்கு என்று சொல்லலாம். கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதமாக அம்மாநில மக்கள் கருதுறாங்க. ஆடி மாதத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர்க்கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். அப்புறம் ஆடி பௌர்ணமி தினத்துல தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகம். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதை விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்கில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை மகா உபவேசம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். அப்புறம் ஆடி மாதம் கிராம தேவதைகள் கோவில்கள் அப்புறம் திறக்கப்படாத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். அப்புறம் ஆடி செவ்வாய்க்கிழமை கோவிலில் எலுமிச்சை பழக்கு விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சை பழ விளக்குகளை ஒருபோது வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலயம் என்ற ஊரில் முருகன் கோவில் இருக்குது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வாங்க. அப்புறம் ஆடி பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் வந்து மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எழுந்தருவார். அப்புறம் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபங்கிறது நமக்கு உண்டாகும். அப்புறம் ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுவதுமே மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதிங்கிறது ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனவுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். அப்புறம் ஆடி மாதம் சுக்ல துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதசியில பார்வதி தேவி நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அப்புறம் கஜேந்திரன் என்ற யானையை வந்து முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்ற கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் தஞ்சாவூரில் நிசுசூதனி உக்கிர காளியம்மன் கோவில் இருக்குது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் அங்கு ரொட்டி ஆட்டுக்கறி படையிலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருக்காங்க.
ஆடி மாத வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை அவகானம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பு தரும். ஆடி மாதம் குத்து விளக்க லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுவது வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம் சக்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். அம்மனை வழிபாடு செய்யும்போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். ஆடி மாதம் இந்த மாதிரி வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதனால் சிறப்பான பலன்கள் உங்களோட ராசிக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து உங்களோட ராசிக்கு பலன்கள் கிடைக்க இந்த பரிகாரங்கள்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சிறப்புகள் சொன்னல அதெல்லாம் தெரிஞ்சு இப்போது உங்கள் ராசிக்கு பலன்களை வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பலன்களை தெளிவாக உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதுதான் நடக்கும் என்பது கிரகங்கள் மூலியமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நம்பியவர்களை உயர்ந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்பியவர்களை உயர்ந்த நிலையில் வைத்து பார்க்க துடிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் எந்த காரியத்தையும் துணிந்து செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இளைய சகோதரத்தின் உடல்நிலையில கவனம் தேவை. அதே போல தாயார் தாய்வழி உறவுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்புறம் வீடு வாகன யோகம் ஏற்படும். ரொம்ப நாளாக வசூலாகாமல் இருந்த கடன் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கடன்லாம் உங்களுக்கு வசூலாகும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு முக்கியத்துவமானது தரப்படும். உங்களுடைய பேச்சு எடுபடும். முக்கியஸ்தர்களுடைய பழக்கம் உங்களுக்கு ஏற்படும். பணியிட மாற்றம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு வேலையே கூட மாறலாம். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் ராசிக்கு இந்த டைம் நடக்கும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்யும்போது மனைவியின் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி தேவையற்ற வீண் குழப்பங்களை தவிர்த்துக்குங்க. இல்லைன்னா தூக்கம் வராது. அதனால் உடலில் பாதிப்பு ஏற்படும். அதனால் தொழிலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல்படுங்க. குடும்பத்தில் பிள்ளைகள் வகையில் படிப்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் படிப்பில் சாதனைகள் புரிய வேண்டிய காலம் இது. ஸோ பயன்படுத்தி கொள்ளுங்க. உடல்நிலையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனம் தேவை. உடல்நிலையில் கவனம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் பெருத்த கஷ்டம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய காலமாக இது அமையும். தொடர் பணிகள்லாம் களைப்படைவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமையும். கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. நேரத்தை வீணாகாமல் உபயோகப்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். அந்த மாதிரிலாம் வந்து செயல்படுங்க. மெயினாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் நல்ல முன்னேற்றம் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது மட்டும் போதும், நல்லது. அப்புறம் மாணவர்கள் கூட நண்பர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா நண்பர்கள் வகையில் நிறைய பகை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.